நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி 9வது அதிகாரம் 51-56 முடிய உள்ள இறைவார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக நமது அன்றாட வாழ்வின் அணுகுமுறைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் இலக்கு என்னவென்பதையும் அதனை நிறைவேற்றுவதில் ஏற்படும் சூழ்நிலைகளை சீடர்கள் எவ்வாறு அணுகுகிறார்கள் மற்றும் இயேசுவின் அணுகுமுறை எவ்வாறு இருக்கிறது என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே நல்லுறவு இல்லை. காரணம், யூதர்கள் சமாரியர்களை அந்நியர்களாக கருதினர், அவர்களை வெறுத்தார்கள். காரணம் யாதென்றால், யூதர்கள் பாபிலோனியாவிற்கு நாடு கடத்தப்பட்ட போது நல்ல திறமை வாய்ந்த உடல் உழைப்பு கொண்டவர்களை நாடு கடத்தியது. எதற்கும் பயனில்லாத சிலரை விட்டுவிட்டு சென்றார்கள். அவர்கள் காலப்போக்கில் மற்ற மனிதர்களோடு உறவு கொண்டு யூதர்கள் மற்றும் யூதர் அல்லாதவர்கள் என கலப்பு திருமணத்தால் ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குகிறார்கள். அவர்கள் சமாரியர்கள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டார்கள். யூதர்களின் பார்வையில் சமாரியர்கள் என்றும் தீட்டுப்பட்டவர்கள், தூய்மையான இரத்தம் கொண்டிராதவர்கள், பாவம் நிறைந்தவர்கள், கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாதவர்கள் என்ற மனநிலையில் வாழ்ந்தார்கள். இத்தகைய பின்புல தெளிவோடு இந்த நற்செய்தியை நாம் சிந்தித்தால் நமக்கு நன்றாக புரியும். இயேசுவின் நோக்கம் எருசலேமுக்கு செல்ல வேண்டும். எருசலேம் செல்ல வேண்டும் என்றால் சமாரியாவை கடந்து செல்ல வேண்டும். ஆனால் அவர்களோ தீட்டுப்பட்டவர்கள். ஆனால் தங்களின் நோக்கத்திற்காக இயேசுவின் சீடர்கள் சமாரியா வழியா செல்ல நினைக்கிறார்கள். ஆனால் சமாரியர்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். நாம் ஒருவரை நல்முறையில் மதிப்பு கொடுத்து நடத்தி இருந்தால் தானே நமக்கு அதே மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இயேசு சொல்வது போன்று, எந்த அளவையால் மற்றவர்களை அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். இயேசு சொல்லியிருப்பது போல சீடர்கள் சமாரியா வழியாக செல்வதை சமாரியர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி, யூதர்கள்தான் இவ்வாறு நம்மை நடத்துகிறார்கள், நாம் அவர்களுக்கு நன்மையே செய்வோம் என்றாவது சமாரியர்கள் நினைத்திருக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அடிப்பட்ட பாம்பு எப்பவும் வாய்ப்பு தேடிக்கொண்டே இருக்கும் என்பார்கள். உண்மைதான். ஆனால் இயேசுவின் மதிப்பீடுகள் அனைத்தும் பகைவரையும் அன்பு செய்தல் என்பதே. ஆக யூதர்கள் அணுகுமுறையிலும் தவறு இருக்கிறது, அதேபோல் சமாரியர்களின் அணுகுமுறைகளிலும் தவறு இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் தங்கள் வாழ்வில் பெற்ற தீண்டாமையின் வழியால் இவ்வாறு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இப்ப என்னவென்று சொல்வது? சமாரியர்கள் செய்வது முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் இங்கு அவர்களுடைய வலி வேதனை வெளிப்படுத்தப்படுகிறது.
சீடர்களோ சமாரியர்களின் இத்தகைய எதிர்ப்பை பார்த்து, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? உமக்கு என்ன விருப்பம் என்று கேட்கிறார்கள். இந்நிலையிலும் தாங்களே மேலானவர்கள் என்று ஆணவமும் கர்வமும் தான் மேலோங்கி நிற்கிறது. அன்பானவர்களே, சீடர்களின் மனநிலையான யூதர்களின் மனநிலையை முன்னிலைப்படுத்துவதாக லூக்கா நற்செய்தியாளர் வெளிப்படுத்துகிறார். தங்களுடைய எண்ணத்தை உமக்கு விருப்பம் என்ன என்று இயேசுவையும் சேர்த்து கேட்கிறார்கள், தங்களை முழுவதும் அறியாதவர்களாக. மேலும் பகைமை விதைப்பதாகவே சீடர்களின் பேச்சு அமைகிறது. ஆனால் இயேசு சில பாடங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொள்ளுகிறார். பகைவரையும் அன்பு செய்வோம், கருணை காட்டுவோம் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். ஆனால் இயேசுவின் பார்வையில் அனைவருமே சமம். இங்கோ யூதர்களின் மனநிலையை கடிந்து கொண்டு முதலில் அனைவரையும் அன்பு செய்யவும் மதிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பகையை விதைத்தீர்கள், இப்போது அதனை அறுவடை செய்கிறீர்கள். ஆகவே அன்பையும் பாசத்தையும் விதைக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். ஆம் அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு வாழ்வின் அணுகுமுறை ரகசியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலில் நமது வாழ்வில் தெளிவான நோக்கம் இருத்தல் வேண்டும். நாம் எதற்காக வாழ்கிறோம், எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்ற புரிதலோடு அவ்வாழ்வின் சிரமங்களை எதிர்கொண்டு எவ்வாறு கடந்து செல்கிறோம் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவதாக, சமாரியர்கள் யூதர்களை மறுத்தார்கள். ஆனால் இயேசு சீடர்களிடத்தில் எதிர்வினை காட்டாமல் எதிர்பாராத மறுப்புகளை சந்திக்கும் போது நாம் எப்படிப்பட்ட அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் அச்சூழ்நிலைகளை அன்போடும் கருணையோடும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதை பின்பற்றுவதென்பது எளிதல்ல. ஆனால் இயேசு தன்னை பின்தொடர அன்பும் கருணையுமே முதல் கருவி என அழைப்பு விடுக்கின்றார். இறுதியாக இயேசு ஒருங்கிணைந்த வாழ்வு வாழ நம்மை அழைக்கிறார். நாம் பரபரப்பான சமுதாயங்களில் வசிக்கிறோம். பல்வேறு மதங்களும் கலாச்சாரங்களும் உள்ள இடத்தில் நாம் எவ்வாறு ஒற்றுமையை வலுப்படுத்துகிறோம்? அதற்கு அன்பே முக்கிய கருவி என்கிறார். இயேசுவின் இவ் அற்புதமான எடுத்துக்காட்டுகளை நமது வாழ்வின் அணுகுமுறைகளில் செயல்படுத்த அவரது ஆசீர்வாதத்தை இறைஞ்சுவோம். நமது அன்பு மற்றும் கருணை பிறருக்கு காட்டும் வகையில் நமது மனநிலை அவ்வழியில் மாற்றி இயேசுவின் பிள்ளைகள் என்பதை உறுதி செய்வோம். அதற்கான வரத்தை நாள்தோறும் திருப்பலியில் வேண்டுவோமா? இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.
நீயே எமது வழி, எமது வழி, நீயே எமது ஒளி, எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா, எமது வாழ்வு ஏசையா.